ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. திருப்பாவை இருபத்தி ரெண்டாவது பாசுரம். இதுல ஆண்டாள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பக்தர்கள் அப்படின்ற அந்த ஸ்வரூபம் மாறாம தான் வந்து உன்னை எழுப்புறோம். அதாவது பக்தர்கள்னா பகவான் கிட்ட எப்படி போகணும், எப்படி அணுகணும் அப்படின்றதெல்லாம் வந்து இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்கன் அங்கண் மாஞாலத்தரசர். அங்கண்ணம்னா அழகான கண்களுடைய இந்த பெரிய பூமியை ஆண்டு வரும் பல அரசர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து உன்னெதிர பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஏமாத்துறோம், ஒண்ணுமே இல்லை. அப்ப அவங்களோட கர்வம் எல்லாம் அழிஞ்சு அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல உன்னோட திருவடியை நோக்கி வந்து சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். செங்கோல் கொண்ட அந்த அரசவையில சிங்காசனத்துக்கு அருக வந்து, அதுவும் கூட்டம் கூட்டமா, அதாவது சங்கம் இருப்பார் போல்னா கூட்டம் கூட்டமா அரசர்கள் வந்து அரசவையில சிங்காசனம் அருகே வந்து கிட்டக்க வந்து நிக்கிறோம். எதுக்காகனா வேற எதுக்காகவும் இல்ல, பக்திக்காக மட்டும்தான். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. அதாவது கிங்கிணி வாய் செய்த அப்படின்னா வந்து இந்த சலங்கை மணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா வந்து ஒரு விரிசல் மாதிரி விழுந்திருக்கும். அது போல தாமரை மலர் வந்து எப்படி வந்து மலருமோ அது போல கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட கண்ணை திறக்கணும் போலே. செங்கண் சிறுச்சிறிதே, செங்கன்னா உன்னுடைய அழகிய சிவந்த கண்கள், சிறுச்சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீ கண்ணை திறந்து எம்மேல் விழியாவோ எங்களை வந்து கடாட்சிக்கணும், அருள் புரியணும் அப்படின்ட்டு. எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா திறக்கணுமா? ஏன்னா பகவான் சட்டுன்னு கண்ணை திறந்துட்டா அவருடைய கருணை வெள்ளத்தை வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்ல வராங்க. உன்னோட கருணை வெள்ளம் பொழிய நீ வந்து தயாராதான் இருக்க, நிறைய அருள் புரிய தயாரா இருக்க, ஆனா அதை எங்களால தாங்கிக்க முடியாது இல்லையா? அதனால செங்கண் சிறுச்சிறிதே, சின்ன சின்னதா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை திறந்து திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். அந்த ரெண்டு கண்களும் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் திங்கள் அதாவது சந்திரன் போல குளிர்ச்சியாவும், இன்னொரு பக்கம் ஆதித்யன் சூரியன் போல வெப்பமாவும். அது எப்படி ஒரே சமயத்துல அப்படி இருக்க முடியும் அப்படின்னா, இப்ப நரசிம்ம அவதாரத்திலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து தன்னுடைய பக்தனை வந்து துன்புறுத்திட்டாங்க அப்படின்றதுனால வந்து அந்த கோவத்தோட ஒரு கண்ணால வந்து ஹிரண்யகசிபுவை தண்டிச்சு, இன்னொரு கண் மூலமா வந்து பிரகலாதன் தன்னுடைய பக்தன் சொல்லி அருள் புரியறார் இல்லையா? அதுதான் வந்து சொல்ல வராங்க இங்க. பகவான் என்ன செய்யறாரு, தன்னோட அந்த சூரியன் போல இருக்கக்கூடிய அந்த கண்ணால வெப்பத்தால எதிரிகளை வந்து அழிச்சு, அதே சமயத்துல வந்து அந்த சந்திரன் போல இருக்கக்கூடிய அந்த கண்ணால வந்து பக்தர்களை குளிர்ச்சியா அருள் புரிகிறாரு அப்படின்றத இங்க சொல்ல வராங்க. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் அந்த அழகான ரெண்டு கண்கள் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். உன்னை விட்டு பிரிஞ்சு நாங்க இந்த உலகத்துல எப்படி கஷ்டப்படுறோமே, திரும்ப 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 பிறவி எடுத்து என்னன்னு புரியாம பிறவி எடுத்து அதுல நிறைய பாவங்கள் செஞ்சு திரும்ப பிறவி எடுத்து இப்படியே போயிட்டு இருக்கோம். அதனால அந்த கண்ணை திறந்து எங்களை நீ தான் கடாட்சிக்கணும், நீ தான் அருள் புரியணும், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அம்மா வந்து பகவான் கிட்ட வேண்டுறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.